நடிகர் ajith அதாவது தன்னுடைய அமராவதி அப்படிங்கிற படத்தில் ஆரம்பித்த இவருடைய பயணம் இப்போ வந்து குட் பேட் அக்லியில் வந்து நிற்கிது. சாதாரண ஒரு சாக்லேட் பாயாக ஆரம்பித்த அவர் படிப்படியாக வெற்றி படங்களை நடித்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் பஸ்டர்ஸை கொடுத்து ஒரு பெரிய மாஸ் ஹீரோ ஆகிட்டார். அதனால் பார்த்தீங்கன்னா அஜித்தோட பல படங்கள் ரசிகர்களுக்கு பிடிக்கும். குறிப்பாக அவருடைய தீவிரமான ரசிகர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் நடித்த ஃப்ளாப் படங்கள் கூட பிடிக்கும். கேட்டால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் ரசிகர்களுக்கு அவருடைய படங்கள் பிடிக்குதுங்கிறது வேற, அஜித்துக்கு அவர் நடித்ததுலேயே என்ன படங்கள் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத அவரே சொல்லியிருக்காரு. என்னென்ன படங்கள் அப்படின்னா அவர் வந்து ஆசை, வான்மதி, காதல் கோட்டை, காதல் மன்னன் இந்த படங்கள்லாம் வெற்றி படங்கள் கொடுத்திருந்தாலும் கூட அவர் மனசில் 4 படங்கள் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமான படங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஃபஸ்ட்டு இடத்துல என்ன படம்னா நம்ம எஸ்.ஜே. சூர்யா எழுதி இயக்கிய வாலி படம் தான் முதல் முறையாக எனக்கு ரொம்ப பிடித்த படம். ஏன்னா அந்த படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய கேரியர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு படம். அது மட்டும் கிடையாது, எனக்கு பல கதவுகளை திறந்து விட்டுச்சு. அது வரைக்கும் நான் வெற்றி படம் கொடுத்தாலும் கூட இந்த படம் தான் எனக்குன்னு ஒரு பிஸ்னஸை உருவாக்குச்சு, எனக்குன்னு ஒரு மார்க்கெட்டை உருவாக்குச்சு. ஸோ அதால் எனக்கு வாலி வந்து ஆல் டைம் பெஸ்ட் படம் அப்படின்னு சொன்னவர். அடுத்ததாக உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன அப்படின்னு கேட்டால் KS Ravikumar இயக்கத்தில் 3 வேடங்களில் அவர் நடித்த வரலாறு படம் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். இன்னும் சொல்ல போனால் பெண் தன்மை கொண்ட ஒரு ஹீரோவாக நடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். KS Ravikumar சார்கிட்ட 100 சந்தேகங்கள் கேட்பேன், அவரும் பொறுமையாக விளக்குவார். ஸோ அப்படி வந்து கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து நடித்த படம், ரசிகர்கள் அந்த படத்தை கொண்டாடி தீர்த்துட்டாங்க. ஸோ அந்த படமும் எனக்கு பிடித்த படம் அப்படின்னு சொல்லிக்காரு. மூணாவதாக என்ன படம்னா நம்ம விஷ்ணுவர்தன் இயக்கத்தில் வெளியான பில்லா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட பில்லா ரீமேக்கு. அதை வந்து டோட்டலாக அவுட் அண்ட் அவுட்டாக வந்து மேக்கிங்லேருந்து விஷுவல் எல்லாத்தையும் மாற்றி எடுத்தாங்க. படம் அந்த வருஷத்தோட பிளாக் பஸ்டர் அப்படிங்கிற பேரை வாங்குச்சு. ajith இன்னைக்கு கோட் சூட் போட்டு எப்படி வந்தாலும் ஏற்றுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு முதல் படம் பிள்ளையார் சொல்லி போட்டது பில்லா தான். ஸோ எனக்கு பில்லா படம் ரொம்பவே ஸ்பெஷல் அப்படின்னாரு. 3 படங்களா வேறு என்ன படம் அப்படிங்கும்போது கடைசியாக அவர் சொன்ன படம் மங்காத்தா, அவருடைய 50வது படம், வெங்கட் பிரபு டைரக்ஷன் பண்ணது. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு முழு நீள வில்லன், மெயின் வில்லன், ஹீரோவோ இல்லை ஆன்டி ஹீரோவோ அப்பெல்லாம் கிடையாது. நான் படம் முழுக்க வந்து கெட்ட குணங்கள் கொண்ட கெட்ட காரியங்கள் செய்கின்ற ஒரு கேவலமான ஒரு கெட்டவன், இந்த கேரக்டர்லாம் நான் நடித்தேன். இதையும் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் ஏற்றுக்கிட்டு இமாலய வெற்றியை கொடுத்தாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், எனக்கு வந்து வாலி, பில்லா, வரலாறு, மங்காத்தா இந்த 4 படங்கள் என் கேரியர்லேயே என்றைக்கும் நான் மறக்கவே முடியாத ஒரு படங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருக்கு பிடித்த படங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அஜித்தோட மற்ற படங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.